ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுரக்காயை வச்சு தாங்க ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து சாதத்துக்கு செய்ய போகிறோம். சாதம் சப்பாத்தி ரெண்டுக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கு ஒரு பீஸ் வந்து நான் சுரக்காய் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இது போல் நல்லா பிஞ்சு சுரக்காயாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம இந்த மேல் பட்டை வேணுன்னா வச்சுக்கலாங்க, இல்லைன்னா நம்ம இதை ரிமூவ் பண்ணிவிட்டு போல் பீலர் வச்சு மேலால் இருக்கிற அந்த பட்டையை எடுத்துகிட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் உரிச்சு எடுத்துகிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது போல் நம்ம சீவி எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அந்த குக்கரில் நம்ம கடலைப்பருப்பு வந்து தேவையான அளவு வந்து எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து நான் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு டைமு நம்ம அது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. நம்ம கொஞ்சமாக விளக்கெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு வந்து சேர்த்துக்கலாங்க இந்த பருப்பு கலவா. இப்போ இது நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. வெந்துட்டுருக்குட்டுங்க. ஓ லாக் பண்ணாமல், மூடி போட்டு லாக் பண்ணாமல் இப்படியே ஓப்பன்லேயே வெந்துட்டுருக்குட்டுங்க கொஞ்சம். அதுக்குள்ளே நாம் இந்த சுரக்காய் வந்து தோல் சீவிட்டு வெட்டிக்கலாங்க. பொடுசாக எப்படி நறுக்கணும் அப்படின்னு காட்டுறேங்க நான் தோல் சீவிட்டு. நீங்கள் சைட் டிஷ்ஷாக வேணாலும் இதை வச்சுக்கலாங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க இது. தோல் சீவிட்டு இப்போ இதை நம்ம நறுக்கலாங்க. பாருங்கள், அந்த உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை வந்து நம்ம எடுக்க வேண்டியது இல்லைங்க. இது போல் மெலிசாக சின்ன பீஸாக இது போல் வெட்டிட்டு நம்ம அதை வச்சு பொடுசாக இது போல் கட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன துண்டுலாம் இது போல் நறுக்கலாங்க நம்ம. அப்போ தான் நம்மளுக்கு சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றப்பெல்லாம் ஈஸியாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணாமல் இது போல் பொடுசாக நறுக்கிக்கலாங்க நம்ம. பாருங்கள், காய் நல்லா இது போல் பொடுசாக வெட்டி எடுத்தாச்சுங்க. இந்த சைஸில் எல்லாம் ஒன்று சொன்னது போல் இந்த சைஸில் வந்து நம்ம வெட்டி எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ இது நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க நம்ம.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதுங்க நம்மளுக்கு. இப்போ இந்த எண்ணெயில் இந்த காயை சேர்த்து வதக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த தண்ணி காயாக இருக்கிறனால சலசலன்னு இல்லாமல் அந்த பருப்பில் வந்து போடுறப்போ ஒரு பிடித்தமாகவும் ஒரு டேஸ்ட்டும் கொடுக்குங்க நம்மளுக்கு. இதை நீங்கள்லாம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாலே அது வந்து நம்மளுக்கு வறுவட்டு வந்துருங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருங்க நம்மளுக்கு. அப்போ வந்து குழம்புல சேர்த்துறப்ப எந்த குழம்பு செஞ்சாலும் மோர் குழம்பு எதில் செஞ்சாலும் இது போல் சேர்த்துறப்ப வந்து ஒரு இனிப்பு டேஸ்ட்டும் சுரக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுத்து கொடுக்குங்க. சலசலன்னு தண்ணி மாதிரி இல்லாமல் குழம்பும் வந்து தண்ணி விடாமல் நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. அந்த சுரக்காயோட ராஸ்மெல்லும் போயிருங்க. சுரக்காய் நீங்கள் சொன்னால் தான் மற்றவங்களுக்கு தெரியுங்க, இல்லைன்னா என்ன காயின்னு தெரியாதுங்க அவங்களுக்கு. பாருங்க, இது போல் நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுங்க. இப்போ இந்த பக்கம் அடுப்பில் நம்மளுக்கு பருப்பு வெந்துட்டுருக்குதுங்க. அதை எடுத்து நம்ம இந்த அடுப்புலேயே வச்சுட்டு இந்த காயை வந்து அது கூடவே நம்ம சேர்த்திக்கலாங்க. இது கூட இது கூட நம்ம கொஞ்சமாக பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாங்க. கூடவே நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நிறையா சேர்த்து கூட கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ நீங்கள் எந்த அளவுக்கு காய் பருப்பில் சேர்த்துறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டுறலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து அதிகமாக சேர்த்தாதீங்க, காயில் வந்து அதிகமாக பிடிச்சிரும். சொரக்காய் வந்து இழுத்து வச்சுக்கோங்க உப்பை. அதனால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைனா நம்ம கடைசியில் சேர்த்திக்கலாங்க. இப்போ வேறு எதுவும் வேண்டியது இல்லைங்க. இதில் நம்ம வந்து மூடி வச்சு விசில் போட்டு மீடியம் சைஸில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ஒரு விசில் வந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் விசில் போன முன்னாடி பார்க்கலாங்க இது கூட என்ன சேர்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது விசில் போனது நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ஒரு விசில்லையே காய் நல்லா சாஃப்டாக வெந்து அந்த காய் பருப்பு நம்மளுக்கு குழஞ்சி போயிடாமல் பாருங்கள். பருப்பு எடுத்து நீங்கள் இது போல் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குங்க. குழைய வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு குழைய வந்து அது கூட்டு வந்து தொட்டுக்கருக்கு செய்வாங்க. இது நம்ம சாத்தோடு சாப்பிட்றதுக்கு சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு இது போல் இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. பாருங்கள், காயும் நல்லா வெந்து மசிஞ்சு வர அளவுக்கு நம்மளுக்கு வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு அந்த ஊற்றின கொஞ்சம் விளக்கெண்ணையும் பிரிஞ்சு நம்மளுக்கு வந்து நிற்கிது பாருங்க. இப்போ நாம் குக்கர் எடுத்துகிட்டு திருப்பி இந்த வடக்கல்லையே நம்ம காய் வறுத்தா இல்லைங்களா, அந்த வடக்கல்லையே திருப்பி அடுப்பத்தை வச்சு நம்ம வச்சுக்கலாங்க. தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு சூடாகட்டுங்க. நம்ம வடக்கல் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு வெடித்து வரட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் மட்டும், ஏற்கனவே நம்ம வெங்காயம் அதில் சேர்த்துருக்குறேங்க. ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் மட்டும் வெட்டி பொடுசாக சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. கூடவே நம்ம இந்த சைஸுக்கு வந்து ஒரு சின்ன தக்காளி, நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கறனால இந்த சைஸுக்கு மட்டும் ஒரு தக்காளி வந்து பொடுசாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, இது போல் பொடுசாக நறுக்கிட்டு நம்ம அதை சேர்த்துக்கலாங்க. நல்லா தக்காளி வதங்கி வரட்டுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் பொடுசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் தக்காளி நம்ம வதக்குனாலே நல்லா வதங்கி வந்துருங்க. பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கிறனால. இப்போ நாம் இந்த காய் எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு உப்பு பத்தலைன்னா இப்போ வந்து சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இது கொதிக்கட்டுங்க. இது நல்லா டேஸ்ட் கொடுக்குறக்கும் மனம் கொடுக்குறக்கும் இப்போ வந்து ஒரு பொருள் நம்ம வந்து சேர்த்த போகிறோங்க. இப்போது நம்மளுக்கு நல்லா கொதி பிடிச்சி வந்துட்டுருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் இப்போ அந்த பொருளை நம்ம வந்து சேர்த்திக்கலாங்க கலந்து விட்டுட்டு.
போய் இப்படி கொஞ்சமாக சோம்பு எடுத்துகிட்டு ஒன்றும் பாதியமாக இது போல் தட்டிட்டு நம்ம இடிகளில் வச்சு தட்டிட்டு இது போல் ஒன்றும் பாதியமாக அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அது ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்துனாலே போதுங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம தாளிப்பு கொடுக்குறப்ப போடுறத விட இது போல் நம்ம பச்சையாக வந்து தட்டி சேர்த்தோம்னா தான் அந்த ஸ்மெல் வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போ சேர்த்துட்டு அது கூடவே இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. நம்ம பருப்பு சேர்த்துற எந்த பொருளுக்குமே பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் வந்து இருக்காதுங்க. கூடவே நம்மளுக்கு நல்லா ஜீரணமாங்க. கூடவே ஒரு மணத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்குங்க. இது கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, சுவையான சுரக்காய் பருப்பு கூட்டு வந்து நம்மளுக்கு டூ இன் ஒன்னாக சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லியில் தூவிட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா சப்பாத்திக்கு இது போல் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. குருமா சால்னாவெல்லாம் செய்ய மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சூப்பராக பாருங்கள். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விட்டாக வேணாலும் வச்சுக்கலாங்க. நம்ம இது போல் கெட்டியாக வேணாலும் எப்படி நம்மளுக்கு விருப்பமோ அது போல் வந்து நம்ம செஞ்சுக்கலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.